அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலினுடைய SECRET மெசேஜால் திமுக கூட்டணியில் பிளவு ஏற்பட போகிறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரே அடியில் முற்றுப்புள்ளியும் வைத்திருக்காங்களாம். அது என்ன, இதனுடைய பின்னணி தகவல் என்ன அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்மை காலமாக திமுக கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்படுவது போல தோற்றங்கள் நிலவி வந்த நிலையில் அதற்கு பெரும் தலைகள் முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை ஒட்டி பல்வேறு யூகங்கள் நிலவிய நிலையில் திமுக தலைவர் ஸ்டாலினும் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியும் அன்பை பரிமாறி மறைமுக மெசேஜ் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு முதல் திமுகவுடன் இணக்கமாக இருந்து வரும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் சமீப காலமாக மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு எதிராக பேசத் தொடங்கியது சலசலப்பை ஏற்படுத்துச்சு. சமீபத்தில் பழனியில் நடந்த முருகன் மாநாட்டில் கல்விக்கு காவி நிறம் பூசப்பட்டதாக திமுக மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொற்குற்றம் சாட்டுச்சு. முன்னதாக சுதந்திர தினத்துக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஏற்பாடு செய்திருந்த தேநீர் விருந்து திமுகவின் கூட்டணி கட்சியினர் புறக்கணித்தாங்க. ஆனால் இந்த நிகழ்வில் அரசு சார்பாக முதல்வர் ஸ்டாலினும் பல்வேறு அமைச்சர்களும் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்வில் ஆளுநருடன் நெருக்கமாக காணப்பட்டார் முதல்வர் ஸ்டாலின். அதைத் தொடர்ந்து சென்னையில் நடந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று நாணயத்தை வெளியிட்டார். இந்த விழாவில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பல பாஜக தலைவர்களும் பங்கேற்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஒவ்வொரு தேர்தலையும் திமுக வெற்றி பெறுவதற்கு கூட்டணி கட்சிகள் பலம் முக்கியமானதாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தலில் முப்பத்தெட்டு தொகுதிகளை தட்டி பறித்த இந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டாங்க. இந்த கூட்டணியின் அசுர பலத்தால் திமுக பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலையும் விடாமல் இறுக்கமாக பிணைக்கப்பட்ட இந்த கூட்டணி தமிழகம் மற்றும் புதுவையில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை கைப்பற்றது.
எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக மற்றும் பாஜக பல இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கு. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்திருக்க நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு திமுக களம் இறங்கியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தற்போது திமுகவின் கூட்டணி கட்சிகள் அதிருப்தி அடைந்திருப்பதாக கூறப்படுது. கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜகவும் திமுகவும் கைகோர்த்து சென்றது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் ரசிக்கல. முருகன் மாநாடு விவகாரமும் கூட்டணிக்குள்ள சலசலப்புகளை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு விஜய் களத்தில் இறங்குகிறார். திமுகவுக்கு எதிரான அணியையே விஜய் கட்டமைக்க கூடும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்து வந்துட்டுருக்கு. அண்மையில் லோக்சபா எதிர்கட்சி தலைவராக தேர்வான ராகுல் காந்திக்கு விஜய் வாழ்த்து தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியுடன் விஜய் இணக்கத்தை விரும்புகிறாரா என்ற விவாதங்களும் எழுந்திருக்கு. விஜய்க்கு ராகுல் காந்தியும் நன்றி தெரிவித்தார். தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமையும் நேரம் வந்துவிட்டது அப்படின்னு விசிகா மற்றும் இடதுசாரி கட்சிகளின் தலைவர்களும் நம்புறாங்க. காங்கிரஸ் கட்சியும் விஜய் பக்கம் நகரலாம் அப்படின்ற பேச்சுக்களும் எழுந்து வந்திருக்கு. விஜய் அரசியல் பயணத்தை தீவிரப்படுத்தியிருக்க நிலையில சமீப நாட்களாக விஜய் யாருடன் கூட்டணி அமைப்பாரு அப்படிங்கிற அரசியல் வட்டாரத்துல விவாதங்களும் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில காங்கிரஸ் கட்சியின் சிவகங்கை தொகுதி எம்பி கார்த்தி சிதம்பரம் திடீரென சென்னை மேயர் பிரியாவிற்கு கடிதம் ஒன்று எழுதினார். அதுல கூவம் ஆறு மறுசீரமைப்பு திட்டங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். இது திமுக காங்கிரஸ் இடையே சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. கூட்டணி கட்சியை சேர்ந்தவரே ஆளுங்கட்சியை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்கும் விதத்துல நடந்து கொள்ளலாமா அப்படிங்கிற விமர்சனங்களும் எழுந்திருக்கு. காங்கிரஸ் கட்சியை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வர எடப்பாடி பழனிசாமி முயற்சிப்பதாகவும் கூறப்பட்டது. காங்கிரஸ் அதிமுக கூட்டணி அமைந்தா அது திமுகவுக்கு மிக பெரும் சிக்கலாகவே இருக்கும். பாஜகவுக்கு எதிரான ஓட்டுக்களை திமுக பெறுவது தடுக்கப்படும் என்றெல்லாம் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இப்படியான சூழல்ல தான் பெரும் தலைகள் இந்த கூட்டணி சர்ச்சைகளுக்கு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றிருக்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சிகாகோவில் சைக்கிள் ஓட்டிய வீடியோவை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். மு க ஸ்டாலின் சைக்கிள் ஓட்டும் வீடியோ இணையதளத்தில் வைரலாகியும் வந்துட்டுருக்கு. இதையடுத்து காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி சகோதரரை எப்போது சென்னையில் நாம ஒன்றாக சைக்கிள் ஓட்டுவோம் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருந்தார். ராகுல் காந்திக்கு எக்ஸ் தளத்திலேயே பதில் அளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் சென்னைக்கு வரலாம், ஒன்றாக சைக்கிளிங் சென்று சென்னையை சுற்றுவோம், சைக்கிளில் ஓட்டிய பிறகே என் வீட்டில் சுவையான தென்னிந்திய மதிய உணவை ருசிப்போம், உங்களுக்கு தர வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ் என்னிடம் இன்னும் பாக்கி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
சில மாதங்களுக்கு முன் மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் வந்த ராகுல் காந்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்காக தமது பயணத்தின் இடையே நெடுஞ்சாலையில் அமைந்திருந்த ஒரு கடைக்கு சென்டர் மீடியனில் ஏறி குதித்து சென்று இனிப்புகளை வாங்கினார். அப்போது அங்கிருந்த பெண் ஒருவர் யாருக்காக ஸ்வீட் வாங்குறீங்க அப்படின்னு ராகுல் காந்தியிடம் கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் என்னுடைய சகோதரர் ஸ்டாலினுக்காக அப்படின்னு பதிலளித்திருக்காரு. பொதுக்கூட்டத்திற்கு வந்த ராகுல் காந்தியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கைகுலுக்கி கட்டணி கட்டி அணைத்து வரவேற்றும் இருக்கார். அப்போது தான் வாங்கி வந்த ஸ்வீட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கொடுத்து இன்ப அதிர்ச்சி அளித்தார் ராகுல் காந்தி. அதனை மிகுந்த அன்போடு பெற்றுக்கொண்டார் ஸ்டாலின். இந்த நிலையில அதே போல அன்பை பரிமாறும் வகையில் இருவரும் எக்ஸ் தளத்தில் உரையாடியுள்ளது கவனம் பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்பாக பல்வேறு யூகங்கள் உலாவி வரக்கூடிய சூழல்ல அந்த பேச்சுக்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ராகுல் காந்தி மற்றும் ஸ்டாலினின் எக்ஸ் தள பதிவுகள் அமைந்திருப்பதாக சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். இதன் மூலம் கூட்டணி தொடர்பாக இரு கட்சியினருக்கும் ஸ்டாலினுக்கும் ராகுல் ராகுலும் மறைமுக மெசேஜ் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு கூறப்படுது. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் எம்பி மூத்த தலைவர் ராகுல் காந்தி செய்த போஸ்ட் ஒன்று பெரிய அளவில் கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போஸ்ட் காரணமாக பெரிய அரசியல் மாற்றங்கள் ஏற்படாது அப்படின்னாலும் தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய கட்சிகளுக்கு அந்த கட்சிகளை சார்ந்த கருத்துக்களை சொன்ன அரசியல் விமர்சகர்கள் அந்த போஸ்ட் பெரிய செக்மேட்டாக வைக்கப்பட்டும் இருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்காவிற்கு முதலீடுகளை ஈர்க்க பயணம் மேற்கொண்டிருக்கார். இந்த பயணத்தின் ஒரு கட்டமாக சான் பிரான்சிஸ்கோ நகரிலிருந்து சிகாகோ சென்ற முதல்வர் ஸ்டாலின் அங்கு கடற்கரையில் சைக்கிள் ஓட்டினார். முதல்வர் ஸ்டாலின் சைக்கிள் ஓட்டிய வீடியோக்கள் இணையத்தில் கவனம் பெற்றிருக்கு. சிகாகோ கடற்கரையில் சைக்கிள் ஓட்டிய வீடியோவை மாலை நேர அமைதி புதிய கனவுகளுக்கு வித்திடும் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் முதல்வர் ஸ்டாலின் பதிவிட்டிருந்தார். இந்த வீடியோ தேசிய அளவில் ட்ரெண்டாகியும் இருக்கு. தமிழ் நெட்டிசன்கள் பலரும் இதை பகிர்ந்து தமிழ்நாட்டில் இதே போல கொண்டு வர வேண்டும் அப்படின்னு கோரிக்கைகளை முன்வைத்து வராங்க. அந்த வீடியோவை ரீட்வீட் செய்திருந்த காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தி, சகோதரரை சென்னையில் நாம் இருவரும் ஒன்றாக எப்போது சைக்கிள் ஓட்டுவோம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அன்புள்ள சகோதரர், ராகுல் காந்தி, உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் சென்னை வாருங்க. நாம் இருவரும் ஒன்றாக சவாரி செய்து சென்னையின் இதயத்தை ஆராய்வோம். நான் உங்களுக்கு தர வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ் இன்னும் நிலுவையில் இருக்க. நாம சைக்கிள் சவாரி செய்த பிறகு என் வீட்டில் இனிப்புகளுடன் ஒரு சுவையான தென்னிந்திய மதிய உணவை சுமைப்போம் அப்படின்னு பதிலுக்கு கூறியிருக்காரு. இதன் மூலம் அதிமுக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் இரண்டிற்கும் ஒரே நேரத்திற்கு ராகுல் காந்தி மெசேஜ் அனுப்பியிருக்கார். காங்கிரஸை தங்கள் கூட்டணிக்கு இழுக்க அதிமுக தீவிரமாக முயன்று வராங்க. சமீபத்தில் தமிழ்நாட்டில் கருணாநிதி நூற்றாண்டு தினத்தையொட்டி நடந்த நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜகவினர் கலந்து கொண்டது. இதில் தமிழக திமுக பாஜகவினர் நெருக்கமாக இருந்தது உள்ளிட்ட பல விஷயங்கள் கவனம் பெற்றது. கருணாநிதி நூற்றாண்டு தினத்தையொட்டி நடந்த நாணயம் வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டார். இதில் பாஜக தலைவர் அண்ணாமலை உள்பட பாஜக நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னுரிமை கொடுக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம்.